அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது யார்? சசிகலா மட்டும் இல்லைன்னா இபிஎஸ்ஐ லெஃப்ட் ரைட் வாங்கிய டிடிவி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜக கூட்டணியுடன் இணைந்து அதிமுக சந்திக்க உள்ளது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரை எடப்பாடி பழனிசாமி தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது பாஜக கூட்டணியை தூக்கி உயர்த்தி பிடித்து எடப்பாடி பழனிசாமி அவ்வப்போது பேசுகிறார். திமுக கூட்டணி வைத்தால் பாஜக நல்ல கட்சி, ஆனால் அதிமுக கூட்டணி வைத்தால் பாஜக தீய கட்சி என சித்தரிப்பதாக எடப்பாடி பழனிசாமி பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பல்வேறு விமர்சனங்கள் எழுகின்றன. இந்த நிலையில் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் என எடப்பாடி பழனிசாமி தனது பிரச்சாரத்தின் போது பேசியதாக கூறப்படுகிறது. இதனிடையே தஞ்சாவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி கொடுத்து பேசினார். அப்போது அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது நூற்று இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்கள் தானே தவிர பாஜக அல்ல என கூறினார். சசிகலா கூறியதால் தான் நூற்றி இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்ததாக குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என அறிவித்தார் இபிஎஸ் என்று டிடிவி தினகரன் கூறினார். நன்றி மறக்காமல் இருப்பதால் தான் பாஜகவுடன் கூட்டணி என இபிஎஸ் பேசியதை கடுமையாக விமர்சித்த டிடிவி தினகரன், துரோகத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத எடப்பாடி பழனிசாமி நன்றியை பற்றி பேசுகிறார் என தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு சாத்தான் வேதம் ஓதுவது போல உள்ளது என்றும் ஓபிஎஸ் அணி எம்எல்ஏக்களும் ஆதரவு அளித்ததால் தான் இபிஎஸ் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார் எனவும் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜக கூட்டணியுடன் இணைந்து அதிமுக சந்திக்க உள்ளது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் எடப்பாடி பழனிசாமி தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது பாஜக கூட்டணியை தூக்கி உயர்த்தி பிடித்து எடப்பாடி பழனிசாமி அவ்வப்போது பேசுகிறார்.
தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே தனது கூட்டணியை பலமாக வைத்துக் கொண்டே மீண்டும் திமுக ஆட்சியை தமிழகத்தில் தக்க வைத்து விடலாம் என்ற எண்ணத்தில் முதல்வர் ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார். அதே சமயம் மற்றொரு பக்கம் இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுக ஆட்சியை தமிழகத்தில் நிலைநாட்டி விட வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறார். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் அதிமுக நிர்வாகிகள் பலரும் அதிருப்தியில் உள்ளனர். அதே சமயம் சமீபத்தில் அதிமுகவிலிருந்து மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் நீக்கப்பட்டது மேலும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அது மட்டுமல்லாமல் என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் விலகிய நிலையில் அவர்களை சமாதானம் செய்யும் வேலையும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.